Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சவுத் இந்தியன் ஸ்டைல் முருங்கைக்காய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு கடாயில் இல்லை குக்கரில் நம்ம வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம், ஜீரகம் தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட் இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த குழம்பு சட்டியில், மண்பானையில் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இதில் கூட நம்ம குக்கரில் வந்து நான் வந்து விசில் போடாமல் நான் சும்மா தட்டு போட்டு மூடி வச்சு தான் வைக்க போகிறேன். எனக்கு சும்மா அடிகனமான பாத்திரம் வேணுன்றனால நான் இந்த பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். எந்த பாத்திரத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம், செஞ்சுக்கலாம். இப்போது நான் 4 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதில் அதையும் போட்டு நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா மசிய வதங்கி வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். முருங்கைக்காய் நான் வந்து நம்ம ஒரு கை அளவு, நம்ம ஒரு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். 3 கத்திரிக்காவை நான் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இந்த காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவையும் முருங்கைக்காவையும் கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி வதங்கின வெங்காயம் தக்காளியோடு நான் கலந்து விட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இது நல்லா கலந்து விட்டதும் இந்த சமயத்தில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து அதிலே நல்லா வதங்கி விட்டுக்கலாம். இதில் நல்லா வதக்கி விடும்போது நம்மளுக்கு காயில் உப்பு காரமெல்லாம் சேர்ந்து வரும். இனி அடுத்ததை நம்ம இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து இதுக்கு தேவையான மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். நான் இது வந்து காரமான மிளகாத்தூள், அதனால் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். இதை போட்டு நம்ம கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்குவோம். ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது இந்த காரம் உப்பு எல்லாம் இதில் காயில் நல்லா ஏறி வரும்.
தேவைக்கேற்ப மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி அடி பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு மட்டும் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்குவோம். நான் இதை தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்கி வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலா பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. இப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி குழம்பு தேவையோ, குழம்பு அளவு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நான் இதுக்கு வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். 2 to 2.5 tumbler ஊற்றினா நம்மளுக்கு வந்து ஒரு 4 to 5 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ உப்பு காரமெல்லாம் பார்த்து நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஒரு கொதி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து கரைச்சி நான் வந்து தண்ணியெல்லாம் அந்த புளியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் நான் இதில் கரைச்சி ஊற்றிக்க போகிறேன். அதுவும் சேர்த்து நல்லா வெந்து வரும். நம்ம வந்துட்டு ஒன்றா புளி ஊற்றி வச்சுட்டோம்னா கத்திரிக்காய் சட்டுன்னு வெந்து வராது. அதனால் நம்ம வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இதில் காரம் உப்பெல்லாம் பார்த்து சரி பண்ணிக்கலாம். எல்லாம் சரியாக இருக்க பட்சத்தில் இதோட நம்ம நல்லா கொதியை விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சுடு சாதத்துக்கு ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.